சிவாய நம. உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி. அன்பு பக்தர்களே, ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான். இயற்கை சுபர் அப்படின்னு சொன்னா நம்ம யாரை சொல்லுவோம்? எடுத்த உடனே குருவை தான் சொல்லுவோம். இருக்கிறதுலே ஒரே நல்லவர் அவரு தாங்க. மீதி எல்லாரும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப அல்லது தன்னோடு சேர்கின்ற கிரகங்களுக்கு ஏற்ப தன்னையே மாத்திப்பாங்க. ஆனா இவர் ஒத்துருதாங்க, யார் கூட சேர்ந்தாலும் எங்க போனாலும் தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்புகளை நற்குணங்களை மாறாதவர், நியாயமானவர், தர்மமானவர். அதிகமா ஒருவர் செய்யக்கூடிய பாப பாபத்துவங்களை, பாவ கர்மாவை, குருனா யாருன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவன் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கான், இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டாங்க. மரணத்திலேருந்து காப்பாற்றும் குரு பார்த்தாருன்னா அந்த உயிரே போன உயிர் கூட திரும்ப வந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப பாபம் பண்ணியிருக்கிறாங்க, செய்யக்கூடாத குற்றங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க. அப்படி செய்யக்கூடாத பாவம் செஞ்சு கூட உங்களை காப்பாற்றணும்னு கருணை காட்டணும்னு சிவபெருமான் முடிவு செஞ்சிட்டா ஏதோ ஒரு வகையில உங்க ஜாதகத்துல குருவை விட்டு உங்களை பார்க்க வச்சிருவார். குரு பார்ப்பாரேயானால் உங்களுடைய பாவத்தை பாதி அவர் எடுத்து பாருங்க. பாருங்க எவ்வளோ கருணை பாருங்க. யாருன்னே தெரியாத ஒரு புண்ணியமா, நீ கஷ்டப்படாதடா தம்பி, உன் பாவத்துல பாதி குருகிட்ட கொடுத்துரு அப்படின்னு குரு வந்து பாதி பாவத்தை வாங்கிப்பாராம். அப்போ உங்களுடைய பாவத்தை முழுமையாக குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னா அது குரு பகவான். அதனால தான் நம்முடைய இந்து தர்மம் குருவை வணங்க வேண்டும். குருர் பிரம்மா, குருர் விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. குரு தாண்டா அம்மா, குரு தாண்டா அப்பா, குரு தாண்டா தெய்வம்.
எல்லாமே குருவின் வடிவம்னு நம்ம தர்மம் சொல்லி கொடுக்குது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஆனால் ஏதோ ஒரு நன்மை நடக்கணுங்க. திருமணம் ஆகணும். என்ன சொல்றாங்க? சாமி குரு பலன் வந்துடுச்சா பாருங்க. எப்ப குரு பலன் வருது? எத்தனை மாசத்துக்கு இந்த குரு பலன் இருக்கு? இந்த சித்திரை வரலும் இருக்குமா? சித்திரைக்கு மேலே குரு பலன் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் ரெண்டு வருஷம் ஆகும் சொல்றாங்களா இல்லையா? அப்போ அவனுக்கு ஒரு நல்ல கர்மா, ஒரு நல்ல விஷயம், ஒரு மங்கள விசேஷம் அந்த வீட்டில் நடக்கணும்னா அந்த குருவுடைய பார்வை வேண்டும். சார் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அல்லது இடமாற்றங்கள் வரணும், ஒரு வீடு கட்டணும். இன்னைக்கு எத்தனை பேர் வீடை கட்டிட்டு பாதிலேயே நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க, உள்ளே போக முடியாமல் உட்காந்துருக்காங்க. பெரிய பெரிய பில்டர்ஸ், எனக்கு தெரிஞ்ச நூறு வீடுகள் இரநூறு வீடுகள்லாம் கட்டக்கூடிய பில்டர்ஸ் பாதிலே கட்டிட்டு எட்டு வருஷமா அந்த பில்டிங் அப்படியே சும்மா இருந்துட்டு இருக்கு. அவங்கள்ட்ட காசு பணம் இல்லையா என்ன? அதுக்கப்புறம் பணம் காசே வரலையா என்ன? அந்த இடத்த விட்டுட்டு இன்னும் மற்ற ப்ராஜெக்ட்லாம் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன? குருவுடைய பார்வை இல்லை, தடை ஏற்படுகிறது. அப்போ எந்த ஒரு மங்கள விசேஷமானாலும், அது சின்ன குழந்தையா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குருவுடைய அனுகிரகம் வேண்டும். அதனால தான் நம்ம ரிஷிகள் இந்த ஜாதகத்தை எடுத்து சொல்லும்போது, குறிப்பா குரு பகவானை பற்றி சொல்லும்போது, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ நன்மைக்குரிய அந்த குரு பகவான் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதியில இருந்து வக்ரகதியில் இருக்கிறார். வக்ரம்னு சொன்னா திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, முன் பார்வை இருக்காது. வண்டி ஒரு ரிவேஸ் ரிவேஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவோங்க? பின்னாடி தானே பார்ப்போம். ஆனால் வண்டி முன்னாடி போக வேண்டிய வண்டியை ரிவேஸ் எடுக்கும்போது அதே வேகத்தை எடுப்போமா? எடுக்க மாட்டோம். சைடு இந்த சைடில் பார்ப்போம், அந்த சைடில் ஏதாவது இடிக்குதான்னு பார்ப்போம், பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்ப்போம், முன்னாடி யாராவது வரா. வக்ரம் நார்மலான சுச்சுவேஷன்ஸ் இருக்காது, அப்நார்மலான சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. அதுதான் வக்ரம். இயற்கையான சூழ்நிலை அல்லாது செயற்கையான சூழ்நிலை அங்கு மாறுபடுகிறது. அப்போ பிரபஞ்சத்திற்கு நல்லது செய்ய வேண்டிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியில் இருந்து மே மாதம் பதினோராம் தேதி வரை ரிஷபராசியிலே நார்மலான வக்ர நிவர்த்தி அடைந்து ரிஷபராசியில் செயல்படுகிறார். இந்த குருபட பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா, உங்க ராசியில தான் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பொதுவா சனி பகவான் பார்த்து குருவும் இருப்பாரேயானால் அந்த ராசி அன்பர்கள் மிக அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். நீங்க வேணா பாருங்க ரிஷபராசி அன்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு சின்ன கோட்வேர்டு சொல்றேன். மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இரண்டு மாத காலம் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு அமைய போகுது. எப்போ? மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினாறாம் தேதி வரையிலும் மிக அற்புதமான காலம், ஒரு கோல்டன் பீரியட். ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது. அந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது. நினைச்ச காரியங்களை எல்லாம் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான கால நேரம். ஏன்னா மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி நடந்துருத்துனா சனி பகவான் மூணாவது பார்வையா ரிஷபத்தை பார்ப்பார். ரிஷபத்தை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு, சனியும் குருவும் தொடர்பு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, நீங்க எந்த நிலையில் இருந்தாலும், வேலை செய்யவராக இருந்தாலும், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கலாம், ஒரு இஇ எஸ்டிஓ அந்த மாதிரி செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, அரசாங்க சேர்மன், டைரக்டர், ஒரு உயர்ந்த பதவியில் நீங்கள் இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அப்போது டாக்டராக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம். அப்போ ரிஷபராசி நேயர்களே, சனியும் குருவும் பார்ப்பாரேயானால், குறிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு ஒரு ஃபண்டு டிமாண்டு, பணப்பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குமே ஆனால் பணம் காசுகள் தேடி வந்து சேரும். வீடு தேடி பணம் வருங்க.
பணங்காசுகள் வீடு தேடி வந்து சேரும் எனதருமை ரிஷபராசி அன்பர்களே. அப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி வீட்டில் மங்கள விசேஷங்கள், வீட்டில் அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், அதே போல் வேலை வாய்ப்புகளில் சிறப்பு, வேலை செய்கிற இடத்துல முன்னேற்றம், அதே போல் இடமாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி அன்பர்களே புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல சாமி, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் புதிய வேலைகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷபராசி அன்பர்களே.